டாட் எப்படின்னு சொல்லிக் கொடுங்க சார்.
கப் ஷேப்பா?
ஆமாங்க சார்.
கவனிங்க.
ம்.
இப்போ இதில் முக்கியமாக என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாட் பிடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கூர்மையாக இருக்குல்ல, இந்த கூர்மை தான் யூஸ் பண்ணேன். இந்த மாதிரி ரொம்ப இந்த கார்னரில் தேஞ்சு போய் தான் யூஸ் பண்ணால் ரொம்ப திக்கு திக்காக வரும், ஃபினிஷிங் கரெக்டாக வராது. நம்ம ஒன்று பிடிச்சா அது ஒன்று போயிடும்.
ஓகே.
அதனால் இது வேண்டாம். எப்போயுமே டாட்டுன்னா கம்பல்சரி இந்த பாயிண்ட் இருக்குல்ல, கார்னர் இதெல்லாம் ஷார்ப்பாக இருந்தால் மெலிசாக வரும், கரெக்டாக டாட் பிடிக்கலாம்.
ஓகே.
சரி, அளவு ப்ளவுஸ் கொடுங்க.
ம்.
இதில் அளவு ப்ளவுஸ் ரெண்டு விதம் இருக்குது. ரெண்டு விதம்னா கொக்கி பட்டி இருக்குது, ஐப்பட்டி இருக்குது. நம்ம ஐப்பட்டி எடுக்கக்கூடாது. எதனால் ஐப்பட்டி எடுக்கக்கூடாதுன்னா இதில் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும், இதில் தெளிவாக இருக்கும். சரிங்களா?
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேப்பு பாருங்கள், மேலே இருக்குல்ல, இங்கேருந்து இதை எடுங்க. நான் எப்படி ஹேண்டில் பண்ண பாருங்கள். இந்த துணியும் இது கரெக்டாக வரணும்.
ம்.
2 இன்ச்சு வந்தால் எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் கூட்டிங்க, அப்புறம் 2.25. இதான் வந்து சென்ட்ரு. இந்த கோடு இருக்குல்ல சென்ட்ரு, இங்கேருந்து 2.25 மார்க் பண்ணாங்க. 2.25 மார்க் பண்ணிட்டு அங்கேருந்து 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும்.
ம்.
ஏன் கால் கால் எக்ஸ்ட்ரா அப்படின்னா நம்ம இங்கே பிடிப்போம்ல, அது கால் கால் எக்ஸ்ட்ரா விடணும்.
ம்.
அதுக்கப்புறம் அதில் லென்த்து பார்க்கணும், எவ்வளோ லென்த் இருக்குது. இந்த விரல பாருங்கள், விரல் இருக்குல்ல, கரெக்டாக அந்த டார்க் எத்தனை கீழே போகும், டேப்பு மேலே வரும். 2.75 எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் கூட்டிங்க. 3 சென்டர் கொண்டு வச்சுட்டு இது 3 எங்கே வருது, இந்த 3 மேக்ஸிமம் இந்த 3 வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகக்கூடாது, இந்த கீழே பார்த்தாமே, ஏன்னா கப் ஷேப் இங்கே தான் வருது, கீழே பார்த்தாமே மார்க் பண்ணணும்.
ஸ்ட்ரைட்டாக போடக்கூடாதுங்களா சார்?
சைடாக போகக்கூடாது, மேலேயும் போகக்கூடாது. மேக்ஸிமம் வந்து கீழே பார்த்தாமே போட்டால் தான் நம்ம இங்கே இந்த முக்கோணம் வரும்.
ஓகே.
நான் எப்படி காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஆ. ஓகே.
சேம் அப்படியே இந்த பக்கம் 3. அதுக்கப்புறம் கீழ் டாட்டு இங்கே இருக்குல்ல 3, இதுக்கும் 1/4 இன்ச் கூட்டணும். இப்போ 3.25 கரெக்டாக இங்கேருந்து 3.25, சேம் 3.25. இதுதான் ஹேண்டில் பண்ணணும். இப்படிலாம் பிடிக்கக்கூடாது. ஃபுல் பேலன்ஸ் இப்படி வருது இல்லை, இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி பிடிச்சா நைஸாக வரும் கோடு, ரொம்ப திக்காக இல்லாமல் மெலிசாக வரணும். அப்புறம் உள்ள ஒரு இன்டேக் இருக்கும். இந்த இன்டேக் எவ்வளோ பார்க்கணும். இந்த இன்டேக் இந்த எண்டு இங்கே இருக்குது, இங்கே பார்க்கக்கூடாது. இந்த கை பார்த்து இங்கே இருக்குல்ல, இதோ இந்த எண்டு இங்கேருந்து இது பார்க்கணும். கரெக்டாக வந்து 1.75 இருக்குல்ல, 1 மட்டும் மார்க் பண்ணணும்.
ஓகே.
1.75 ப்ளஸ் இன்னொரு 1.75. அதே இந்த பக்கம் பார்க்கணும். அதுக்கப்புறம் எவ்வளோ லென்த் இருக்குன்னு பார்க்கணும். கை கீழே போகுது, இந்த டைட்னஸ் கொடுக்கும். நீங்கள் அப்படியே பார்த்தா வராது. ஒரு விரலை வச்சுக்கல நம்பிக்கிட்டே போனால் அந்த ஷேப் வரும். அப்படி தான் பண்ணணும், அதான் முறை. இதோ என் விரல் இங்கே வந்து இல்லை, அப்போ டைட் கொடுக்குதா? இப்போ ஈஸியாக பார்த்துடலாம். இப்போ 3 இன்ச்சு, இதுக்கு மட்டும் அரை இன்ச்சு கூட்டணும். ஏன் அரை இன்ச்சுன்னா நம்ம கம்பல்சரி இங்கே அரை இன்ச்சு தையல் போடுவோம்ல, அதில் அரை இன்ச்சு கூட்டணும்.
ஆமாங்க சார்.
அப்போ எவ்வளோ வந்தது? 3 ப்ளஸ் அரை 3.5.
3 ப்ளஸ் அரை 3.5.
அப்போது இது எப்படி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது இருக்குல்ல இந்த ஹெச்பிஎஸ், அங்கேருந்து கரெக்டாக 1 இன்ச்சு மார்க் பண்ணி இதை பார்த்த மாதிரி தான் மார்க் பண்ணணும். 3.5. இந்த ஆம் கோல்லாம் பார்த்தா போகக்கூடாது, நெக்கு பார்த்தா போகக்கூடாது. கரெக்டாக 1 இன்ச்சு மார்க் பண்ணி இது நேராக பார்த்தா மார்க் பண்ணணும். சேம் அதே இந்த பக்கம் 3.5. அதுக்கப்புறமா இந்த ஆம்கோல் எவ்வளோன்னு பார்க்கணும். இந்த ஆம்கோல் எவ்வளோ இருக்கோ அதில் மிடில் கண்டுபிடிச்சிட்டு அங்கேருந்து 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா, 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா. ஏன்னா நம்ம பிடிப்போம், அதுக்கும் 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா.
ம்
இது அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா. அதுக்கப்புறம் கீழ் டாட்டுக்கும் மேல் டாட்டுக்கும் உள்ள கேப், இந்த கீழ் டாட்டுக்குல்ல இதுக்கும் இதுக்கும் உள்ள கேப், இந்த ஆமுக்கு
ம்
இந்த கேப் டேட்டா நீங்கள் இங்கே வச்சுட்டு இந்த பாயிண்ட் எங்கே வந்து இந்த பாயிண்ட் மார்க் பண்ணுங்க. சேம் அதே இந்த பக்கம்.
சார்.
இப்போ பாருங்களேன், கரெக்டாக இந்த கோடு இருக்குல்ல, இந்த கோடு வந்து லைட்டாக அப்படி வரீங்க. அதேமாதிரி கோடு எல்லாமே மேலேருந்து கீழே வரணும், கீழேருந்து மேலே போகக்கூடாது. இது இப்போ இதுதான் மேலேன்னா இங்கேருந்து கீழே அப்படி வரணும். Easy movement.
ஓகேங்க.
இப்போ அதேமாதிரி இதை பார்த்தீங்கன்னா